AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தொகுப்புல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் புத்தாண்டு பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆங்கில புத்தாண்டு குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பிரதமை திதி பூராட நட்சத்திரத்தில் தனுசு ராசியில கன்னியா லக்னத்துல பிறக்குது. பொதுவாக இந்த வருடம் புதன்கிழமை அப்படின்னாலே நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி குரு, லக்னாதிபதி புதன், ராசிக்கு நாலுலையும் லக்னத்துல ஏழுலையும் சனி பகவான் வந்து உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவராய் இருப்பாரு. தொழில் வளர்ச்சி அடையும், உலக நன்மைக்காக பல ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். வளர்பிறை சந்திரன் சூரியனுடன் குரு வீட்டுல, அதுவும் லக்னத்துக்கு நான்குல கேந்திரத்துல இருக்கிறதால விவசாயத்துல நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். பூமி, இடம், நிலம் ஆகியவற்றோட விலையெல்லாம் உயரும். வெளிநாடுகளுக்கு வாகன ஏற்றுமதி, எலக்ட்ரானிக் பொருட்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட சேவைகள், ரியல் எஸ்டேட் துறையிலெல்லாம் வெளிநாட்டு முதலீடு அப்படிங்கிறது அதிகரிக்கும். மே மாதத்திற்கு மேல அரசியல்ல அதிரடி மாற்றங்களும் வேலை வாய்ப்பும் அதிகரிக்கும். வெயில் அதிகமாக இருக்கும். இந்த ஆண்டு வருட கிரகங்கள் சனி பகவான் வந்து இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியும், குரு பகவான் வந்து பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியும், ராகு கேது வந்து பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியும் பெயர்ச்சியாகி மிகப்பெரிய கிரகங்களுடைய மூன்று பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. குரு பகவான் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மூன்று முறை ராசியை மாத்த போறாரு. மே மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்குள்ள நுழைவாரு. அதன் பிறகு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு அதிசாரமா போவாரு. டிசம்பர் மாதம் நான்காம் தேதி வக்ர நிலையில மீண்டும் மிதுன ராசிக்குள்ளேயே நுழையிறாரு. இப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மூன்று முறை குரு பகவானுடைய நிலையில மாற்றம் அப்படிங்கிறது இருக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம் மேஷ ராசியிலையும் ரெண்டு மூன்று நான்காம் பாதம் ரிஷப ராசியிலையும் வருது. இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பிறக்க போகும் ஆங்கில புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். கார்த்திகை நட்சத்திரத்தின் அதிபதி சூரியன். சூரியன் வந்து நமது உடல்ல முகம், கழுத்து, தாடை, தலை மற்றும் கண்களை ஆளுமை செய்யக்கூடியவர் சூரியன். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வாழ்க்கையில எவ்வளவு இடையூறுகளை சந்திச்சாலும் அதிலிருந்து வெற்றிகரமா வெளிவரக்கூடிய புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது இவங்களிடத்துல அதிகமாவே இருக்கும். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சூரியன் அப்படிங்கிறதால நல்ல உடல் அமைப்பும் எந்த ஒரு இடையூறுகளிலிருந்து வெளிவரக்கூடிய புத்திசாலித்தனமும் அதிகமாக இருக்கும். குருட்டு தைரியத்துடன் பல செயல்களை செய்தாலும் மென்மையான குணம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. சுறுசுறுப்பா செயல்படுவாங்க. எதையும் வெளிப்படையா பேசுபவர்களாக இருப்பாங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க முன்கோபம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஆடம்பரம் இல்லாத வாழ்க்கையே வாழ விரும்புவாங்க. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தன்னுடைய சக்திக்கு உட்பட்டு வாழ்பவர்களாக தான் இருப்பாங்க. இவர்களுக்கு வந்து கற்பனை உலகில் வாழ்றது கொஞ்சம் கூட பிடிக்காது. அதே மாதிரி தாய்மொழி, தாய்நாட்டின் மீது அதிக பற்று உடையவங்களா இருப்பாங்க. சிரித்த முகத்தோடு இவங்க இருந்தா கூட இவங்களோட சண்டைக்குன்னு போயிட்டா வெற்றி பெறும் வரைக்கும் வாதாடுவாங்க. அப்பேற்பட்ட குணம் அப்படிங்கிறது கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். மேஷ ராசிக்குள்ள கார்த்திகை ஒன்றாம் பாதம் வர்றதால ஏழரை சனியின் தொடக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சனி பகவான் வந்து விரய சனியா இருக்கிறாரு. இப்ப விரய சனி உங்களுக்கு என் எந்த அளவு பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னா விரயங்களை அதிகமா கொடுப்பாரு. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் திட்டமிட்டு செலவு பண்ணுவதை விடவும் ஒவ்வொரு காரியத்திலையும் கண்ணும் கருத்துமா இருக்கணும். எந்த விரயங்கள் வந்தாலும் அதை சுப விரயங்களா எப்படி மாத்துறது, அந்த செலவுகளை எப்படி குறைக்கிறது அப்படிங்கறதுல கண்ணும் கருத்துமா இருக்கணும் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல குரு பகவானுடைய பேச்சும் இருக்கு, குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் இருக்குது. முதல்ல வரக்கூடியது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பிப்ரவரியில வருது. சனிப்பெயர்ச்சி வந்து மார்ச் மாதத்துல நடக்க இருக்குது. அது வரைக்கும் உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை, மருத்துவ செலவு இல்ல உங்களுக்கோ உங்களை வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கோ யாருக்காவது ஒருத்தருக்கு ஏற்படும். இந்த ஏப்ரல் மாதம் முதல் உங்களுக்கு ஒரு நல்ல உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய வருடமா இருக்கும். ஜூன் ஜூலை மாதங்கள்ல ஒரு சில குழப்பங்கள் அப்படிங்கிறது வேலை விஷயத்திலையும் குடும்பம் சார்ந்த விஷயத்திலையும் இருக்கும். ஆகஸ்ட் மாதம் டிசம்பர் மாதத்துக்குள்ள வீடு, குடும்பம், தொழில், வாகனங்கள் எல்லாம் ஒரு நல்ல சிறப்பான யோக பலன் அப்படிங்கிறது கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்துல வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் அப்படிங்கிறது கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு. மே பதினைந்தாம் தேதி குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. இதுவரைக்கும் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்துட்டு வந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு போறாரு. அப்ப ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற இடத்துல இருந்து மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். வேற இடத்துக்கு போகலாம், இல்ல வேறு வேலைக்கு நீங்க முயற்சி செய்வீங்க. வேறு பொறுப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும் உங்களுக்கு. கோயில்கள்ல வேண்டுதல் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை நிறைவேற்றுவீங்க இந்த வருடத்துல. மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சியும் இருக்கு. ராகு வந்து பதினோராம் இடத்துக்கு வரப்போறாரு. பதினோராம் இடத்துல குருவின் பார்வையும் இருக்குது. அதனால தொழில்துறையில இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி ஓரளவு உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பாரு. வேலையில அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறுவதற்கு காத்திருந்தவங்களுக்கெல்லாம் அதற்குண்டான முயற்சியை நீங்க செய்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகளுக்கு வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். இளைஞர்களுக்கெல்லாம் எதிர்கால நன்மைக்கான மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்க இருக்கக்கூடிய காலம். இருக்கும் இடத்தை விட்டு வெளியே சென்றாதான் ஒளிமயமான எதிர்காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத அறியாம தயங்கி தயங்கி ஒரே இடத்துல இருந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு இது போன்ற நேரங்கள்ல சனி பகவான் வந்து பிடரில் அடிச்சு வெளியே தள்ளுவாரு. அப்ப வேலை சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். அப்போதைக்கு அந்த நிலை அப்படிங்கிறது கஷ்டமா இருந்தாலும் வாழ்க்கையே இருண்டுடுச்சு அப்படின்னு சில காலம் தோணும் நமக்கு. அப்படி தோன்றினாலும் சில காலம் கழித்து இது எல்லாமே நடந்தது நல்லதுக்குத்தான் அப்படின்னு கடவுள் நமக்கு வந்து புரிய வைப்பாரு. அதனால எதிர்காலத்துல மிகவும் நன்றாக இருக்கக்கூடிய சூழலுக்கு மாற்றுவதற்கான ஆரம்ப கட்ட அடிப்படை நிகழ்வுகள் அப்படிங்கிறது கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு நடக்க போகுது. இந்த மாற்றத்தை முழு மனதோடு ஏத்துக்கிறது தான் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது. ஏழரை சனியில இன்னொரு பலனா இதுவரைக்கும் வெளிநாடு செல்லுவதற்கு தடையா இருந்தவர்களுக்கெல்லாம் அந்த தடை அப்படிங்கிறது விலகும். வெளிநாட்டில் மேற்படிப்பு படிக்கவோ வேலைக்கு செல்லவோ இனிமேல் தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. ஒரு சிலருக்கெல்லாம் இந்தியாவுக்குள்ளேயே ஹைதராபாத், டெல்லி, பாம்பே போன்ற வட மாநிலங்களில் கல்வி கற்கவோ வேலை செய்யவோ வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த வருடம் நீங்கள் புதிய முயற்சிகளை எதையும் தொடங்காமல் இருக்கிறது தான் நல்லது. அஷ்டமச்சனி, ஏழரை சனி காலங்களில் சனி பகவான் வந்து ஒரு தொழிலையோ வியாபாரத்தையோ தொடங்க வைத்து அதை நடத்தவும் முடியாம விடவும் முடியாம புலிவால பிடிச்ச கதையா அதன் போக்கிலே ஓட வைப்பார். அப்படிங்கிறதால இந்த வருடம் இப்ப நீங்க என்ன செய்துகிட்டு இருக்கிறீங்களோ அதை கூடுதல் கவனத்தோடு செய்யறது தான் நல்லது. இருக்கும் வேலையை விடுத்து அடுத்த வேலைக்கு மாற நினைப்பவர்கள்லாம் கண்டிப்பா வேலையில இருந்துகிட்டே மாறுதலுக்கு முயற்சி செய்யுங்க. இந்த வேலைக்கான உறுதியான ஆர்டர் வந்த பிறகுதான் இந்த வேலையை நீங்க விடணும். சில நேரங்கள்ல வேலை மாற்றத்துக்கு பின் முன்பிருந்த வேலை அருமை அப்படின்னு நினைக்க வைப்பார் சனி பகவான். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். தொழில் விரிவாக்கம், புதிய தொழில் ஆரம்பிப்பதிலெல்லாம் நன்கு யோசித்து செய்யணும். புதிதாக எந்த ஒரு செயலையும் ஆரம்பிக்கும் முன் அனைவரையும் கலந்து ஆலோசித்து செய்யுங்க. புதிய வீடு வாங்குவது, இருக்கும் வீட்டை விரிவாக்கம் செய்யறது, புதிதாக சொத்து வாங்குவது போன்றவற்றிலெல்லாம் மிகுந்த கவனம் அப்படிங்கிறதே தேவை. நேர்மையற்ற செயல்கள், சட்டத்துக்கு புறமான தொழில்கள்லாம் இந்த சமயத்துல ஆர்வம் அப்படிங்கிறத அதிகரிக்கும். அதிலெல்லாம் ஆர்வத்தை குறைச்சிக்குங்க. பெண்கள்லாம் எந்த ஒரு செயலையும் கடும் முயற்சிக்கு பின்னர் தான் செய்ய முடியும். அதனால அனைத்து விஷயங்களையும் நிதானமாகவும் திட்டமிட்டும் சரியா செய்ய வேண்டியிருக்கும். குழப்பமான சூழ்நிலையில தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டின் முதல் பகுதியில திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டு. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சில விஷயங்கள்ல எதிர்மறையான பலன்களை கொடுத்தாலும் வாழ்க்கைக்கு தேவையான நல்ல மாற்றங்கள் இந்த புது வருடம் கொடுக்கும் அப்படிங்கிறதால கவலைப்பட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்காது. உங்களுடைய குல தெய்வத்தை மனதார கும்பிட்டுட்டு உங்களுடைய வேலைகளை தொடங்குங்க. நவகிரகத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி கும்பிட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு கிடைக்கும்.